வணக்கம் நண்பர்களே.
ஆ
எனக்கு ஆரம்பத்துல எனக்கு சப்ஸ்கிரைபருங்கிற வார்த்தையே வாயில வராது பேச. இந்தியாவில tamilnadu ல வந்து நாங்க ஒரு யூடியூபர்ஸ், அது மாதிரி இங்க வந்துட்டு இவங்க இந்த இடத்துல அண்ணனை வந்துட்டு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
எங்க பயணம் எப்படி இருக்கு? உங்களை யாழ்ப்பாணம் வந்து பிடிச்சிருக்கா?
ஆனா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, எல்லாமே நல்லா பழகுறாங்க. நம்ம பயங்கரமான விலைவாசி, எங்க ஊர்ல விற்கிற அதே பொருள் தான் இங்கேயும் விற்கிறாங்க நிறைய. அங்க நீங்க அங்க வந்திருக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அங்க இப்ப எங்களுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இங்க அன்றாட நிறைய மக்கள் வாழ்றாங்க போறாங்க, எவ்வளவு கஷ்டம் அவங்களுக்கு இருக்கும், ரொம்ப கஷ்டம் தானா.
வந்திருக்கேன் சரி. ஆமாம் ஆமாம்,
நீங்க பேசுறது நல்லா எங்களுக்கு புரியுது, நாங்க பேசுறது உங்களுக்கு நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா புரியுது.
அஞ்சு கோடி ஒரு வீடியோ பேருக்கு.
அஞ்சு கோடி ஒரு இந்தியாவில் வந்து tamilnadu ல கூடுதலாக நத்தை வந்து சாப்பிடுவீங்கன்னா, ஆனால் எங்களிடத்தை வந்து நத்தை வந்து சாப்பிட்றது இல்லை.
அஞ்சு கோடி அதான் கேட்டேன்.
ஆமா கேக்குறாங்க, எதுக்கு தெரியல. நாங்க டூரிஸ்ட் சுத்தி பார்க்க வரோம், நாங்க யூடியூப் சேனல் வச்சிருந்தாலும் சுத்தி பார்க்க தான் நாங்க வரோம், அதுக்கு அவ்வளோ சம்மந்தம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆனா எதுக்கு நீங்க வந்துட்டு பிசினஸ் விசா எடுக்காம வரீங்கன்னு கேக்குறாங்க.
பிஸ்னஸ் விசால வாங்க.
வணக்கம், நான் தர்மா. இன்னைக்கு எங்க நிக்கிறோம்டா? யாழ்ப்பாணத்துல நிக்கிறோம். யாழ்ப்பாணத்துல யாரோட நிக்கிறோம்டா?
வணக்கம், நாங்க வந்துட்டு இந்தியாவில இருந்து tamilnadu ல இருந்து வந்திருக்கோம். நாங்க வந்துட்டு இந்தியாவில tamilnadu ல வந்து நாங்க ஒரு யூடியூபர்ஸ், அது மாதிரி இங்க வந்துட்டு இவங்க நாங்க இங்க சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். சுத்தி பார்த்துட்டு வீடியோ பிளாக் பண்ணலாம்னு வந்திருந்தோம். வந்த இடத்துல அண்ணனை வந்துட்டு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ என்ன என்ன நீங்க எங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க.
என்னண்டா, உங்களோட காணொலிகளை வந்து இங்க யாழ்ப்பாண தாக்கள் வந்து நிறைய பேர் விரும்பி பார்ப்பினோம்.
ம் ம்
அப்ப நிறைய விரும்ப பார்ப்போம், நிறைய வந்து பார்க்கறது என்ன உங்களோட நிறைய சமையல் காணொலிகள் அப்படி இருக்குதானே.
பாக்குறாங்களா? ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாண்ணே,
அப்ப அந்த காணொலிகள்லாம் நிறைய எங்களோட யாழ்ப்பாணத்து மக்கள் எல்லாம் உங்களோட ஃபேனா இருக்கணும், நிறைய பேர் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். ரொம்ப நன்றி அவங்களுக்கும், ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும்.
அப்ப அதால வந்து நாங்களும் வந்து உங்களை சந்திக்கணும்ன்றதுக்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
ம்
எப்படி இலங்கை பயணம் எப்படி இருக்கு? உங்களை யாழ்ப்பாணம் வந்து பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு?
இலங்கை பயணம் ரொம்ப நல்லா இருக்குது. யாழ்ப்பாணம் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஊர்னா இப்போ இதுக்கு இதான். நான் இன்னும் வெளியில எதையும் சுத்தி பார்க்கல. இங்க எனக்கு வந்த உடனே இங்கே தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் சுத்தி பார்த்தோம். நல்லா இருக்கு. இங்க இருக்கிறவங்களும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நாங்கள் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
முதல் நீங்க வேற வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறீங்களா? இல்ல முதல்
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
முதல் தடவையா நீங்க இப்பதான் இங்க வந்திருக்கீங்க?
ம் ஆமா,
எப்படி இருக்கு இங்க மக்களின் எப்படி பழகுறாங்களா உங்களோட நல்ல மாதிரி?
நல்லா பழகுறாங்க.
ம்
எங்க ஊர்ல எப்படி இருப்பாங்களோ அதை விட இங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
ம்
ஏன்னா ஊர் பார்க்கறதுக்கு எல்லாம் எங்க ஊர் மாதிரியே தான் இருக்கு. ஆனா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, எல்லாமே நல்லா பழகுறாங்க. நம்ம போயிட்டு ஒரு வார்த்தை நம்ம பேசினோம்னா அவங்களும் நல்லா பேசுறாங்க. யாரு என்னன்னு தெரியலனாலும் நல்லா பழகுறாங்க அவங்க பேசுறதுக்கு.
அப்ப இங்கத்தே உங்களுக்கு tamilnadu ல இருக்கிற நடைமுறைக்கும் இங்கத்தே இருக்கிறதுக்கும் என்ன உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ம்
இல்ல வந்து அது மாதிரி இருக்கா?
இருக்கு.
இதுல வந்து
சாப்பாட்டில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, நிறைய வித்தியாசம் இருக்குது சாப்பாட்டில்.
ம்
சாப்பாடுல நிறைய வித்தியாசம்
ம்
ம் ம்
இருக்கு.
ஆமா, எங்க ஊர்ல வந்துட்டு ஒரு வகையான சமையல் செய்வாங்க.
வித்தியாசம் இருக்குது.
டிஃப்ரெண்டா மாறும், டேஸ்ட் மாறும்.
மசாலா பொடியெலாம் வேறு தனித்தனியாக போடுவாங்க, இங்கே வந்து ஃபுல்லாக இருக்கு.
இங்க டேஸ்ட் மாறுது.
டேஸ்ட் வந்து இங்க வந்து வித்தியாசமா இருக்கு.
ஆ ஆமா. ரெண்டாவது வந்துட்டு விலைவாசி ஏற்றம்,
ஆ விலைவாசி
விலைவாசி ஏற்றம்.
பயங்கரமான விலைவாசி. எங்க ஊர்ல விற்கிற அதே பொருள் தான் இங்கேயும் விற்கிறாங்க. நிறைய பொருள் நாங்க பாக்குறோம், கடைக்கு போனோம், சூப்பர் மார்க்கெட் போனோம்.
ம் ம்
அங்க போய் பார்த்தா எங்க ஊர்ல விற்கிற அதே விலை தான் போட்டிருக்கு. பத்து ரூபா போட்டிருக்கு, இருபது ரூபா போட்டிருக்கு. ஆனா அதோட மதிப்பு எங்க ஊர் காசு படி முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் விற்கணும் அந்த பத்து ரூபா பொருள்.
ம்
ஆனா இங்கன்னா நூத்தம்பது ரூபா இரநூறுவா கிட்டக்க விற்கிறாங்க. அந்த அளவுக்கு ரேட் அதிகமா இருக்கு. அதாவது எங்களாலே இங்க வாங்க முடியாத மாதிரி இருக்குது இந்தியாவில இருந்து வந்து. அந்த அளவுக்கு விலைவாசி ஏற்றம் அதிகமா இருக்கு.
எங்கள் காசு இங்கே வந்து மூன்று மூன்றரை மடங்கு மூன்றரை மடங்கு.
ஆமா ஆமா
நான் காசு ஒரு பத்தாயிரம் கொண்டு வந்து மாற்றினா முப்பத்தி ஏழாயிரம் ரூபா இங்கே.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த முப்பத்தி ஏழாயிரம் ரூபா அந்த பத்தாயிரம் ரூபாய் எங்கள் ஊரில் செலவு பண்ணால் ஒரு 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 ரெண்டு வாரம்
அதுக்கு நிறைய பொருட்கள் நாங்க வாங்கலாம்,
ஆமாம் ஆமாம்
ரெண்டு வாரம் மூணு வாரம் நிறைய பொருட்கள்லாம் வாங்கி பொறுமையாக கூட நம்ம செலவு பண்ணலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் செலவுக்கே அந்த
ஓ
காசு நிக்க மாட்டுது.
பத்தாயிரம் ரூபா ஓடிடுது, செலவாயிடுது.
ஆமாம் ஆமாம். நான் என்ன நானும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னா மெரேக்க வந்து இந்த கடைகளில் போய் tamilnadu ல இருக்கிற கடைகளில் வந்து பொருட்கள் வந்து என்ன விலை வந்து விற்கணும்னு சொல்லி அங்கத்தே வர்த்தக நிலையங்களுக்கு போய் வந்து நிறைய காணொலிகள் வந்து போட்டிருந்தேன்.
ம் ம்
எவ்வளோ வித்தியாசம் வந்து இருக்குன்னு சொல்லி.
அங்க நீங்க அங்க வந்திருக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அங்க இருக்கிற
ஆமாம் ஆமாம்
ஆமாம்,
ஃபுட்டுல இருந்து எவ்வளவு ரேட் கம்மியா இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓ
இட்லி தோசை இது சும்மா சிம்பிளாக சாப்பிட்டாலே நம்மளுக்கு இதெல்லாம்
ம் நிறைய வகை சாப்பாடு இருக்கும், எல்லாத்துக்கும் விலை குறைவா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஆனா இங்க வந்துட்டு அப்படி இல்லை. ஒரு சில வகை தான் நான் பார்த்த வரைக்கும் இங்க இதுக்கு அந்தாண்ட போனா தெரியுமா என்னன்னு தெரியல, பார்த்த வரைக்கும் கம்மியான வகை சாப்பாடு இருக்கு, ஆனா விலை ஏற்றம் அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ எங்களுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இங்க அன்றாட நிறைய மக்கள் வாழ்றாங்க போறாங்க, எவ்வளவு கஷ்டம் அவங்களுக்கு இருக்கும், ரொம்ப கஷ்டம் தானா.
ஆமாம் ஆமாம்
அது எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ நார்மலா ஒரு எங்க ஊர்ல ஒரு சின்ன பசங்க இருக்காங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்தா போதும், பத்து சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம். ஒரு ரூபா தான் ஒரு சாக்லேட்டோட விலை.
ஆமாம். ஓ
ஆனா இங்க வந்துட்டு ஒரு பத்து ரூபா ஒரு ஒரு ரூபா
ஒரு சாக்லேட் விலை பத்து ரூபா, ஒரு சாக்லேட் பத்து ரூபா,
ஆமாம் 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 ஆமாம்.
சாக்லேட்டு, அதான் பத்து சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம். ஆஹ் இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பசங்கெல்லாம் எப்படிதான் வந்துட்டு போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ஒரு சாக்லேட்டே பத்து ரூபா விற்கிது.
ம்
மற்ற நீங்கள் வந்து இங்கத்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தோன்னா உங்களோட இடத்துக்கு அதாவது வந்து பேசுகிற மொழி அங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், இங்கே வித்தியாசமா இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து இங்கே கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கா, இல்லாட்டி அதில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கு?
இல்லை எங்களுக்கு அதில் டிஃபிகல்ட் எதுவுமே இல்லை, தெரில.
இல்ல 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 நார்மலா பேசுற மாதிரி தான் இருக்கு.
நீங்கள் பேசுறது எங்களால் புரிஞ்சிக்க முடியுது.
புரிஞ்சுக்க முடியும்.
ம்
நாங்கள் வந்து எங்கள் தமிழ் நாங்கள் பேசுகிறோம், அவ்வளோதான்.
ஆமா, ஏதோ ஒரு சில விஷயம் மட்டும் அந்த பொருளோட பேர் மாறுது, அதனால
நாங்கள் பேசுகிறோம்
ஆ ஆ
எங்களுக்கு அந்த பொருளோட பேர் தெரியாம இருக்கலாம். அதனாலதான் வந்துட்டு மத்தபடி வந்துட்டு நீங்க பேசுறது நல்லா எங்களுக்கு புரியுது, நாங்க பேசுறது உங்களுக்கு நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ நல்லா புரியுது. அடுத்தது வந்து உங்களோட நீங்க வந்து ஒரு உங்களை வந்து ஒரு யூடியூபராக தான் உங்களை வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம் ஆ
உங்களை வந்து அடையாளப்படுத்துகிற யூடியூபர்ஸ் தானே, யூடியூபர் தானே.
ஆமா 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 ஆமா,
உங்களோட யூடியூபர் என்ற அடையாளத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப பெருமையா தான் இருக்கு.
உங்களுக்கு நல்ல பெருமையா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா அது சொல்லணும்ல. யூடியூபருங்கிற இப்ப நார்மலா இருக்கிறவங்களுக்கும் ஆஹ் யூடியூப்ல இருந்து போனாங்களும் அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் தனியா மாறுது, மதிப்பு ஏறுது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் டாக்டர் இருக்காங்க, கலெக்டர் இருக்காங்க, அது மாதிரி இது ஒரு ஒர்க்கு.
ம் ம்.
இதுல இருக்கிறவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இது அதிகமாக்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு வந்துட்டு மதிப்பு அதிகமாயிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இங்க எங்க இருந்தாலும் சரிதான், இங்கேயும் அப்படிதான் இருக்கும், இந்தியாவிலையும் அப்படிதான் இருக்கும், ஸ்ரீலங்காலையும் அப்படிதான் இருக்கும் நான் இது நினைக்கிறேன்.
ஆமாம். எப்படி உங்களை யூடியூபரை உங்களுக்கு ஆரம்பத்தில் வர வேணுமென்று தூண்டப்பட்ட காரணி என்ன, எப்படி நீங்க வந்தீங்க?
இல்லை, எனக்கு யூடியூப்னா என்னன்னே எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாமா தான் வந்துட்டு ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ யூடியூப்னா என்னன்னு தெரியாதப்போ இவங்க தான் அதை ஆரம்பிச்சு அதை கொஞ்சம் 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 கொஞ்சமாக டெவலப் பண்ணி ஒரு பெரிய லெவலாக ஆக்குனாங்க.
உங்களோட வீடியோ எல்லாம் சிலது வந்து பயங்கரமா ஓடி இருக்கு. ஏன்னா நிறைய ஓட்டம் வந்து ஓடி இருக்கு, மில்லியன் கணக்கா போயிருக்கு.
ம் ஆமாம்.
ஏன்னா எத்தனை மில்லியன் ஆக கூடினது?
அஞ்சு கோடி ஒரு வீடியோ பேருக்கு அஞ்சு கோடி.
அஞ்சு கோடி ஒரு வீடியோ வந்து போயிருக்கு.
ம்
ஏன்னா அப்படி நீங்க போறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கண்டென்ட் தான் காரணம்.
கண்ணன்.
கண்
கண்டன் தான் காரணம்,
ம்
டிஃப்ரெண்டான கண்டென்ட் தான் காரணம்.
டிஃபரெண்டான கண்டன்.
எல்லாமே எங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்டாக இருக்கும், ஒவ்வொரு டிஃப்ரெண்டாக இருக்கும், இன்னோவேட்டிவாக இருக்கும், புதுவித முயற்சியாக இருக்கும் எல்லாமே.
ஆமாம் ஆமாம். முதல்ல அந்த சொக்லேட்டை வச்சு நீங்க மிக்ஸ் எக்ஸ் அதாவது ஆக கூடுதலான இதை ஓடி இருந்தேன்.
ஆ மில்க் ஷேக் செய்கிறது. ம் ஆமாம் ஆமாம்
என்ன குட்டிப்புலி குட்டிப்புலி அந்த வீடியோல வந்து இருந்த
குட்டி புள்ளி குட்டி புள்ளி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாரி ஒ- எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் செய்வோம். இப்போ நார்மலாக வந்துட்டு பீஸா இருக்குது. நீங்கள் பீஸா எப்படி செய்வீங்க?
ஆமாம் ஆமாம்
சிக்கனு, மட்டனு, ப்ரானு, அதை பன்னீர், சீஸ் இதுதான் போட்டு நம்ம செய்வோம்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அந்த அந்த பீஸாலேயே நண்டு வந்துட்டு எங்கள் ஊரில் வயலில் பிடிக்கிற நண்டு போடுவோம்,
நாட்டு நண்டு,
ஓ ஓ
நத்தை போடுவோம்.
நாட்டு நத்த பீஸ்,
ஆமாம் ஆமாம்.
அது வந்துட்டு நத்தை நண்டுலலாம் வந்துட்டு நிறையா ப்ரோட்டீன் இருக்குது, ரொம்ப உடம்புக்கு சத்தான பொருளாக இருக்குது, குளிர்ச்சி.
ஆ
அதை வந்துட்டு நம்ம ஃபா ஃபாஸ்ட் ஃபுட்டில் அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணோம்னா உடம்புக்கு நல்லது. சேர்த்து சாப்பிடும்போது அதையும் சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி நாங்கள் புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் நாங்கள் வந்துட்டு செஞ்சுட்டே இருப்போம்.
இந்தியாவில் வந்து tamilnadu ல கூடுதலாக நத்தை வந்து சாப்பிடுவீங்கன்னா, ஆனால் எங்களிடத்தை வந்து நத்தை வந்து சாப்பிட்றது இல்லை.
ம் அங்கே நிறைய பேர் சாப்பிடுவாங்க நத்தை.
ஏன் சாப்பிடலாம், பைல்ஸ் நல்லது
நான் நல்லது என்ன
ம்
நல்லது, அதனால சாப்பிடலாமே, தப்பு இல்லையா?
உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
யாரும் சாப்பிட மாட்டாங்களா?
இங்கே வந்து சாப்பிட்றது நத்தை வந்து இங்கே சாப்பிட்றது சாப்பிட்றது இல்லையே.
சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் அங்கே வாங்க, நாங்கள் செஞ்சு தரோம், சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஆ ஆ அங்கே சாப்பிட என்ன.
ம்
ஆ மற்றவங்களுக்கு வந்து சமைக்கிற சமையல் சமையல் வந்து ஒரு கலை என்று சொல்றதானே.
ம்
அந்த சமையல் கலையை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சு கொண்டு நீங்கள் அதில் இருக்கிற நுட்பங்கள் இப்போ வந்து நீங்கள் செய்கிற சாப்பாடு எல்லாம் வித்தியாசம் வித்தியாச சாப்பாடாக இருக்கு.
ம் ஆமாம்.
எப்படி அதுக்கு எப்படி கற்றுக்கொள்றீங்களோ இந்த மாதிரி அந்த அறிய
அதெல்லாம் நாங்கள் புதுசு புதுசாக நாங்களே யோசிப்போம்,
ம்
நீங்களே யோசிச்சு செய்கிறது?
யோசிச்சுக்கிறது யோசிக்கிறது.
ஆமாம். இப் இப்போ நம்ம சாப்பிடும்போது நமக்கு தெரியும்ல, இது இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும், இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் தெரியும்.
இப்போ பிரியாணி இருக்குது, நார்மலாக ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சு போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த பிரியாணியை எப்படி செய்யணும், ஏதாவது ஒரு இப்போ தர்பூசணி இருக்குன்னா அது உள்ளே போட்டு செஞ்சால் அது வித்தியாசமாக இருக்கும், அது
ஆமாம் ஆமாம்.
ம்
புதுசாக பார்ப்பாங்க.
ம்
அதை டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி அது டேஸ்ட்டும் இருக்கணும்.
ஆமாம், டேஸ்ட்
ம்.
அந்த டேஸ்ட் எங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேஸ்ட் நாங்கள் வந்து பண்ணிப்போம்.
டேஸ்ட்டும் இருக்கணும்.
இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில வகையான டேஸ்ட் பிடிக்கும். எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் எப்படி சாப்பிடுறோம், எங்களுக்கு எப்படி டேஸ்ட் இருக்கோ அதுக்கு மாரி நாங்கள் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுப்போம்.
அதை விட இன்னும் முக்கியமான ஒரு விடயம் நான் நினைக்கிறேன் உங்களோட கதை, அதாவது வந்து உங்களோட பேச்சு பேச்சு வந்து ஒரு கவரக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
மெட்டாக்கள் வந்து பார்க்குறத வந்து தூண்டுற. இப்போ சமைக்கிறதை விட முக்கியம், அதை விட வந்து சமையலை விட உங்களோட பேச்சு வந்து பார்க்குறதுக்கு தூண்டுற மாதிரியான பேச்சை நீங்கள் பேசுறீங்களே, அது வந்து உங்களோட இயல்பாகவே இருக்கா இல்லாட்டி நீங்க எப்படி அதை?
தூண்டுறது. ம் ம் இல்லை, எனக்கு ஆரம்பத்தில் எனக்கு சப்ஸ்கிரைபருங்கிற வார்த்தையே வாயில வராது பேசுறதுக்கு. எனக்கு பேச தெரியாதுங்கிறதுனால எங்கள் மாமா வீடியோ எடுக்கும்போது பேசவே வேணாம், நீ சும்மா அறிஞ்சு மட்டும் போடு, போடும்போது என்னன்னு பேரை சொல்லிட்டு சும்மா போடுன்னுவாங்க. ஜிஞ்சர் கார்லிக்னு சும்மா போட சொல்லுவாங்க, பேரை சொல்லிட்டு அப்படிதான் போட்டு போட்டு இது பண்ணது. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்படிதான் பேசணும், இப்படி சொல்லு, இப்படி பேசு, இந்த மாதிரி பேசினாதான் அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா மாமா சொல்ல சொல்ல அப்படியே பழகி அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அப்படியே வந்துருச்சு.
அந்த முன்னுக்கு நீங்க அந்த வணக்கம் ஆஹ் வணக்கம் நண்பர்களே என்றதே ஒரு வித்தியாசமா இருக்கு.
வணக்கம் நண்பர்களே. நண்பர்.
அதை பார்க்க தூண்டுற மாதிரி இருக்கு. முன்னுக்கே வந்து வீடியோ வந்து பார்க்கறதுக்கு வந்து அது ஒரு தூண்டுதலாக அமை அமையும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம்
என்ன?
ஆஹ் அது எடுத்தோடனே எங்க மக்களை நாங்க வந்துட்டு வர வைக்கிறது அப்படிதானே.
ஆமா வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் ஒரு ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்னா அது ஒரு ஃபயரா இருக்கணும்ல அப்புறம்.
ஆமா ஆமா.
ம் அதுக்காக.
நீங்க வந்து அந்த சாப்பாடுல வந்து வித்தியாசமா இருக்கு.
ம்
நான் நினைக்கிறேன் பாம்பு சமை ஆ
பாம்பு வந்து அது பாம்பு இல்ல, கடல்ல வர ஒரு மீன்,
பாம்பு விலாங்கு விலாங்கு கடல்
ஆ விலா
விலாங்கு மீன்.
விலாங்கு விலாங்கு
விலாங்கு மீன்.
ஆ ம்
ஆ விலாங்கு மீன் கடல்ல, இங்க வந்து நன்னீர் மீன்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த குளம்.
அது அது வந்துட்டு அது நன்னீர் மீன் இருக்கு.
இல்லை இருக்கு எங்கள் ஊர்லேயே நான் நல்ல தண்ணியிலேயே
அது க நல்ல தண்ணியில இருக்கிறது ஒன்று இருக்குது, கடல்ல இருக்கிறது இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ ரைட்.
கடல்ல இருக்கிறது ரொம்ப பெருசா இருக்கும்.
ஓ ஓ
அதுதான் வந்துட்டு செஞ்சிருந்தோம். அது பாம்பு மீன் சொல்லி போட்டிருந்தோம்.
பாம்பு மீன் சரி.
ஆமா,
ஆ சரி சரி சரி. நீங்க நீங்க என்ன மாதிரி உங்களோட திட்டம் இருக்கு? இங்க வந்து என்னென்ன இடத்த நீங்க பாக்குறதுக்கு வந்து?
இங்க இல்ல
கண்டென்ட் டிஃப்ரெண்டாக என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம் நாங்கள்.
ம் டிஃப்ரெண்டான கண்டென்ட் என்னென்ன இருக்கோ அதை நாங்கள் நல்ல கண்டென்ட்டாக பார்த்து எடுத்து எங்க மக்களுக்கு காட்டுறதுக்கு.
ஆ ஆ உங்களோட இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து இங்க வந்து சட்டபூர்வமா இருக்கு.
கடல் அட்டை கடல் அட்டை
கடல் அட்டை கடல் அட்டை வந்து இங்க பிடிக்கிறாங்க, இந்தியாவில பிடிக்க
ஆமா, கடல் அட்டை
எடு
இயலாது.
பிடிக்கல, அதை எடுத்திருக்கோம்.
வீடியோ
ஆ
வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணல.
எடுத்துட்டு எடுத்து ஷூட் பண்ணிட்டோம்.
ஆ
ஆஹ் இன்னும் ரெண்டு நாள்ல மூணு நாள்ல வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
இல்லை, நான் சாயந்தரம் வந்துடும். இங்கே நெட்டு நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்கு இங்கே.
ம் ஆமா ஆமா இங்க ரொம்ப எல்லாமே வந்துட்டு இதா
ஓ இங்கே கொஞ்சம் நெட்ஒர்க் இஷ்யூ.
நெட்டு அப்லோடே ஆக மாட்டேங்குது.
இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு கிடைக்குது.
அப்லோடே ஆக மாட்டேங்குது.
ஆனா எங்க இந்தியாவில் கிடைக்கிற அளவுக்கு ஸ்பீடு அந்த அளவுக்கு நெட் இங்க இல்லை.
ஓ ஆமாம் ஆமாம்
எல்லாமே வந்துட்டு விலை அதிகமா இருக்குது. அதுக்கான பொருளுக்கான தரமும் இல்லை.
ஆ இல்லை, ஆமாம்,
ஆமாம் ஆமாம்
ரொம்ப எங்களுக்கு அதான் ரொம்ப மன கஷ்டம். நீங்க கொடுக்குற பொருளும் தரமா இருந்து அதுக்கான விலை இருந்ததுன்னா நாங்க வந்துட்டு தாராளமா அந்த காசை கொடுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அதுக்கான தரமே இல்லைங்கும் போது அது கொடுக்கும்போது எப்படிதான் மக்கள் வாழ்றாங்கங்கிறது எனக்கு புரியல. அது யாரும் எதிர்த்தும் கேட்குவாங்களா என்னன்னு தெரியல இங்க.
ம் அதுங்கட அது எங்களிடத்துலேயே வந்து இப்போ பொருளாதார நெருக்கடின்றது இந்த கொரோனா அப்படியான அதுகளுக்கு பிறகுதான் வந்து இப்போ இதாக வந்து ஏற்பட்டது வந்து இது.
ம் ம் ம்
அதுக்கு முதல் வந்து சாதாரணமாக இந்தியாவோட ஒப்படைக்க ஒரு சின்ன இது வித்தியாசம் தான் இருந்தது. ஆனால் கடுமையாயிட்டம்ன்றது வந்து இந்த பொருளாதார நெருக்கடி, எங்களோட இந்த கொரோனா அந்த அதுகளுக்கு பிறகுதான் வந்து இப்படியான நிலைமை வந்து எங்களோட வந்து மற்ற வந்து எங்களுக்கு வந்து ஒரு டொலர்ஸ் பிரச்சனை ஒன்று இருக்கு.
ம் ம் கண்டிப்பா. ம்
டாலர்ஸ்.
டொலர் வந்து வா வார பிரச்சனை வெளிநாடுகள்ல இருந்து இலங்கை ரூபாவுக்கு இங்கே அவ்வளோத்துக்கு வந்து வர்றது குறைவா இருக்கிறதால இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்து விசா எல்லாம் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க தானே.
ம் ஆமா, விசா ஃப்ரீ.
அப்போ அதுகளுக்காக தான் இங்கே வந்து அதில் அந்த இதை சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேரை சுற்றுலா பயணிகளை கவர் ஓணும் அப்படி அந்த பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு எங்களோட நாட்டில் இருக்கு.
ம் இங்க நிறைய பேர் டூரிஸ்ட் வந்தா இங்க வந்துட்டு நாட்டுக்கு அதிகம்.
ஓ, அதனால தான் விசா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்களா?
ஓ அதெல்லாம் ஃப்ரீயாக
அப்போ நான் கஸ்டம்ஸில் வரப்போ கஸ்டம்ஸில் எங்களை என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஏன் பிஸ்னஸ் எடுத்துகிட்டு வர வேண்டியது, அப்புறம் ஏன் வரீங்க, சும்மா ஃப்ரீ விசால ஏன் வரீங்க அப்படின்னு கேட்டாங்க.
பிஸ்னஸ் விசா எடுக்கலையேன்னு கேக்குறாங்க. ஆ கேக்குறாங்க.
அப்படி கேட்டாங்க.
ஆமா கேக்குறாங்க.
அப்படி தான் கேட்டாங்க.
எதுக்கு தெரியல.
ஆ
நாங்க டூரிஸ்ட் சுத்தி பார்க்க வரோம்.
ஆ
நாங்க யூடியூப் சேனல் வச்சிருந்தாலும் சுத்தி பார்க்க தான் நாங்க வரோம். அதுக்கு அவ்வளோ சம்மந்தம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆனா எதுக்கு நீங்க வந்துட்டு பிசினஸ் விசா எடுக்காம வரீங்கன்னு கேக்குறாங்க.
பிஸ்னஸ் விசால வாங்க.
எனக்கு ஒ- ஒண்ணுமே புரியல.
ஆ ஆ
டூரிஸ்ட் தான் நாங்க சுத்தி பார்க்க தான் வரோம். அங்கேருந்து இங்கேருந்து நாங்க எதுக்கு இங்க என்ன பிசினஸ், நாங்க என்ன கம்பெனி ஆரம்பிச்சு ரன் பண்ண போறோம்?
ஆமாம் ஆமாம்.
அது புரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
அந்த கப்பல் பயணம் எப்படி அமைஞ்சது? நீங்கள் மெட்டாக்களுக்கு அதை வர்றதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா இல்லை எப்படி அதை இந்த அனுபவம் இருந்தது?
கப் ஆஹ் கொஞ்சம் வந்து லக்கேஜ்லாம் எடுக்காம ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் நீங்க எடுத்துட்டு வரீங்களா இருந்தா ஆஹ் வரலாம். லக்கேஜ்லாம் எடுத்துட்டு வராம இருந்ததுன்னா நீங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. வரதே த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது.
ஓ
ஆனா இங்க வந்து லக்கேஜ் எடுக்கிறதுக்கே உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு க்ரௌட் அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது இங்கேருந்து போகும்போது அந்த அளவுக்கு லக்கேஜ் இருக்குமான்னு தெரியல. இந்தியாவில இருந்து வரும்போது நிறைய பொருட்கள் கொண்டு வரதுனால ரொம்ப டைம் அதிகமாகுது.
ஆமாம், கொண்டு வருவீங்க. ஏன்னு சொன்னால் இந்தியாவில் பொருட்கள் இந்த விலை வந்து குறைவாக இருக்கிறதால இங்கே கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய பேர் கொண்டு வரதுக்கு பார்ப்பினாங்க.
ம் குறைவா இருக்கு. ம் அதே மாதிரி கொஞ்சம் டேமேஜ் ஆகுது பொருள்.
என்ன
நாங்களே எடுத்துட்டு வந்த பொருள்லாம் வந்துட்டு
அப்படியே தூக்கி தூக்கி போட்டுறாங்க பார்சல்லாம் தூக்கி தூக்கி போட்டு.
தூக்கி போட்டு விளையாடுறாங்க அவங்க.
சில பொருட்களை வந்து கொண்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது அப்படி சொல்லலாம்.
ம் ஆமாம், கேமராவே எடுத்துட்டு உள்ளே வரக்கூடாது, நீங்கள் வந்துட்டு லக்கேஜில் போடுங்கன்னாங்க.
எலக்ட்ரானிக் ஐட்டம் எதுவுமே எடு கையில் எடுத்துகிட்டு வராதீங்க, இல்லை லக்கேஜில்
எலக்ட்ரானிக்கல் ஐட்டம் ஆ எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ சரி சரி.
போட்டுருங்கன்ட்டாங்க.
அது ஆனால் அங்கே வந்து பார்த்தா அதை பேக்கை காணும், ரொம்ப நேரமாக தேடுறோம், பேக் கிடைக்கல. அந்த அளவுக்கு கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக பண்ணுறாங்க. இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணணும்.
நான் கொண்டு ஒரு அனுபவம் இருக்கு என்னென்னா, நான் இந்தியாவிலேருந்து வரைக்கும் பழம் கொண்டு வந்தது மாது மாதுளம் பழம்.
ம் ஆ ஃப்ரூட்ஸு ஆ
அந்த ஃப்ரூட்ஸ் வந்து எதுவுமே கொண்டு எடுத்து கொண்டுறதுக்கு வந்து தடை இருக்கு.
இல்லை, நாங்கள் எடுத்துகிட்டு வரல, அதனால எங்களுக்கு எதுவும் தெரியல.
ஆமாம், அது இந்த சீட்ஸு இந்த இந்த மாதிரி ஐட்டம் இந்த இதில் இது எதுவும் எடுத்துடக்கூடாது.
ஓ சீட்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள் அப்படி ஏதாவது அது வந்து எடுத்து கொண்டு வர இயலாது.
ம்
அதுகள் வந்து தடை இருக்கு.
இப்போ வாங்கி உங்கள்கிட்ட வாங்கிட்டாங்களா?
ஆ
அது திருப்பி வேண்டிட்டாங்க.
ஐயோ, எத்தனை கிலோ?
அது நான் கொண்டு வந்த ஒரு கிலோ தானே, அதில் நாங்கள் சாப்பிட்டு இருக்கலாம், நாங்கள் அதை விட்டாச்சு, அப்படியே வேண்டிட்டாங்க அதை.
நீங்கள் சாப்பிட்ருக்க வேண்டியதானே இங்கே.
அப்படி இருக்கு. எந்த சில பேர் தெரியாம வந்து அதுகளெல்லாம் கொண்டு போவோம் பார்ப்பீங்க தானே,
ஆமாம், அந்த பிளான்ட்டு பேஸ்டு எதுவுமே கொண்டு வர முடியாது.
ம்
அது கொண்டு இல்லாது.
ஆமாம்
என்னன்னு சொன்னா அந்த ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய்க்கு அதுகளுக்கு ஏதாவது இந்த
ஆமாம்.
ம் ம்
தாவரங்களுக்கு ஏதாவது நோய்கள் பிரச்சனைகள் வந்துடும்ன்றதுக்காகத்தான் அந்த இது இருக்கு.
ம் கண்டிப்பாக. அது ஒரு செடி அழிச்சு இன்னொரு செடி வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது பண்ணுவோம்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒரு இன்னைக்கு இங்கேருந்து கிளம்பிடுவோம்.
ம் ம்
அடுத்து கொழம்பு போயிட்டு அங்கேருந்து அங்கேருந்து ஒவ்வொரு இடமா மாறி ரிட்டர்ன் வந்துட்டு நாங்கள் பதினஞ்சு அஞ்சாந்தேதி ரிட்டர்ன் கிளம்பிடுவோம்.
திருப்பாமி தானா திருப்ப போகிறேன் சொல்ல இருக்கான்னு கேட்டேன்.
வேற சொல்கிறதுக்கு இலங்கை மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ம்
இந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருக்கும். ரொம்ப thanks. அவ்வளோதான் சொல்கிறதுக்கு இருக்குது.
ஓகே, நன்றி.
ஓகேண்ணா, சரிங்க.